கேப்டன் அப்படின்ற வார்த்தையை நாம் கேட்டதுமே நமக்கு டக்குன்னு நினைவு வருது அவரது கருத்த உருவமும் சிவந்த விழிகளும் தெறித்து விழும் வசனங்களும் தான். ஆகஸ்ட் 25 1952வது வருடம் பிறந்த திரு கேப்டன் அவர்கள் இன்னைக்கு டிசம்பர் 28ஆம் தேதி 2023 தனது வாழ்க்கை பயணத்தை முடிச்சுக்கிட்டாரு. விஜயராஜுங்கிற தன்னோட பெயரை விஜயகாந்த்னு மாற்றி தான் அவர் சினிமாவில் நடிக்க ஆரம்பித்தார். அவருக்கு முதல் படத்தில் சரியான வசன அமைப்பு பேச வரல அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்துலேருந்து அவரை நீக்கிட்டாங்க. ஆனால் அதற்காகவே அதுக்கப்புறம் அவர் பேசின படங்கள் எல்லாமே வசனங்கள் ஒன்று தெரிச்சு விழக்கூடிய வசனங்கள் தாங்க. இன்றைக்கும் அவரோட வசனங்கள் ரமணா படம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கும் நமக்கு ஞாபகத்தில் எப்போதுமே இருந்துட்டு இருக்கு. தனது 10வது 11வது பள்ளி படிப்பை திருநெல்வேலியில் இருக்க பாபநாசம் சென்ட் மேரிஸ் பள்ளியில தான் படிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவருக்கு படிப்பில் ஆர்வம் இல்லாதனால அந்த படிப்பை 11ஆம் வகுப்பத்தோடு நிப்பாட்டிட்டு தனது தந்தையோட ரைஸ் மில்ல தான் பார்த்துட்டு இருந்திருக்காரு. அதற்கப்புறம் தான் அவர் கலைத்துறையில் வர ஆரம்பிச்சாரு. 1980ல தனது கலைப்பயணத்தை ஆரம்பித்த விஜயகாந்த் அவர்கள் 2009 வரைக்கும் 152 படங்கள் நடிச்சிருந்தார். அதற்கப்புறம் 1991ல KC Selvamani இயக்கத்தில் வெளிவந்த கேப்டன் பிரபாகரன் இந்த படத்துக்கு அப்புறம் தான் நம்ம எல்லாருமே அவரை செல்லமாக கேப்டன் கூப்பிட்டோங்க. இன்று புகழில் உச்சியில் இருக்கக்கூடிய தளபதி விஜய் ஆகட்டும், நமது சூர்யாவாகட்டும், அவங்களது ஆரம்ப கால திரைப்பயணத்தில் ஸ்டார்டிங் அவங்க கூட இருந்தது நம்ம கேப்டன் விஜயகாந்த் தான். அதை யாராலையும் என்றைக்குமே மறக்க முடியாது, மறைக்கவும் முடியாது. நம்ம தமிழ அரசு இவரது நடிப்பை திறமையை பாராட்டி இவருக்கு கலைமாமணி, பத்மபூஷன், ஃபிலிம்ஃபேர் போன்ற அவார்டுகள்லாம் கொடுத்துருக்காங்கங்க. அது மட்டும் இல்லை, நம்ம இந்திய அரசு இவருக்கு சிறந்த குடிமகன்கிற விருதையும் கொடுத்துருக்கு. ஒரு நடிகராக முதன் முதலாக இந்த அவார்டை வாங்கினது நம்ம கேப்டன் தான்.
எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற மிகச்சிறந்த ஆளுமைகளுக்கு நிகராக இவரும் அரசியலில் பெரும் ஆளுமையாக திகழ்ந்தார்.
எத்தனையோ மேடைகளில் சத்யராஜ் அவர்கள் அள்ளி கொடுத்தார் எம்ஜிஆர், அதை எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தார் புரட்சி கலைஞர் என்று கூறியுள்ளார். இவர் நடிகர் சங்கத்தோட தலைவராக இருந்தபோது பல கலை நிகழ்ச்சிகளை வெளிநாடுகள் நடத்தி சங்கத்திற்கு நிறைய நிதிகளையும் திரட்டி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் நம்ம ஆளோட அரசியல் பயணமும் ஆரம்பிச்சது. புரட்சி கலைஞர் விஜயகாந்த்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வரக்கூடியது அனல் பறக்கக்கூடிய வசனங்களும் ரத்தம் தெறிக்கக்கூடிய இவர் கண்களும் மட்டும்தாங்க. அது மட்டும் இல்லை, மிகச்சிறந்த நாய் பிரியரான இவர் வீட்டிலேயே ஏகப்பட்ட நாய்களை வளர்த்துட்டு இருக்காருங்க. நடிகர் சங்க தேர்தல்களில் வெற்றி பெற்று நடிகர் சங்க தலைவராக இருந்து மட்டும் இவர் பணி செய்யல. 2006, 2011 நடந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகம் பேர்ல கட்சியை ஆரம்பித்து அதுலேயும் இவர் மிகச்சிறந்த எதிர்க்கட்சி தலைவராக வெற்றியும் பெற்றாருங்க. செங்கல்பட்டில் இயங்கி வரும் இவருடைய பொறியியல் கல்லூரியில் இன்னைக்கும் பல ஏழை மாணவர்கள் இலவசமாக படிச்சுட்டு இருக்காங்க. வழக்கை கொடுக்கறது இடது கை தெரியக்கூடாதுங்கிறது மாதிரி எந்த பிரபலமும் இல்லாமல் நிறைய பேருக்கு இவர் உதவிகள் செஞ்சுட்டு இருக்காருங்க. மிக அரசியலிலும் சரி, கலைத்துறையிலும் சரி ஒரு மிகச்சிறந்த ஆளுமையை இன்னைக்கு நம்ம இழந்துட்டோம்.